வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த முல்சிதா மரத்தடியில பாருங்க, பெரிய டனல், இது ஹாபி டனல். இதுக்குள்ள வந்து ஒரு கோழி என்ன பண்ணியிருக்குது, டெய்லி போய் முட்டை போட்டு முட்டை போட்டு வச்சு அதுவே அடை வச்சு ஒம்பது முட்டை ஒம்பது கோழி குஞ்சு வந்திருக்குது. இன்னைக்கு காலையில நான் சும்மா டனலுக்குள்ள போயிட்டு அந்த செடியெல்லாம் பார்த்துட்டு வரலான்னா ஒரே கோழி குஞ்சு சத்தம். என்னடான்னு பார்த்தா இவரு ரகசியமா வச்சிருக்கிறாரு இவ்வளோ நாள். இன்னைக்கு தான் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாமே அதோட கலர்ல இருக்குது, ஜாலியா இருந்தது.
அஞ்சுக்கு மேல இருக்கு.
இப்போது இந்த இடம் பாதுகாப்பு இல்லை. எந்த நேரத்துலையும் பூனை வரலாம், நாய் வரலாம், இல்லை காட்டு பூஸ் எது வேணால் வரும். அதனால் இடத்த மாற்றுறது நல்லது. இவ்வளோ நாள் உயிரோடு இருந்ததே பெரிய விஷயம். அதனால் நம்ம ஒரு நல்ல கோழி கூடாப்புக்கு அம்மாவையும் கோழி குஞ்சையும் மாற்றிடலாம். இப்போது அம்மா கோழியை தான் முதல்ல தூக்கிட்டு வரோம். எப்படி சத்தம் போடுது பாருங்கள், அப்படி கத்தும்.
ஒரு சேஃபான இடத்துக்கு மாத்துறோம். வாங்க வாங்க, அரிசி போல போய் வெறும் தட்டை கொத்துது.
ஒம்பது கோழி குஞ்சு இருந்துச்சு. கரெக்டாக எண்ணி ஒம்போதும் எடுத்தாச்சு, ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துட வேண்டியதுதான்.
ஒம்பது இருக்கணும். ஆ, ஒம்பது சரி.
பார்த்து கீழே விட்டுறாதீங்க. காட்டுங்க, அதை ஒரு வாட்டி காமிச்சிடுறேன் வீடியோக்கு. இல்ல இந்த ஒன்பது பேர் தான் இன்னைக்கு ஒரே சந்தோஷமா போச்சு. அழகா அது போய் முட்டையை வச்சு எடுத்துருக்குது. எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் கிரே தான்.
அம்மா கலர்லயே
அம்மா கலரு, ஒருவேளை கருப்பு அப்பா கலருன்னு நினைக்கிறேன்.
கருப்பு சேவல் இல்லையா நம்மகிட்ட?
அப்ப எப்படி இது?
கோழி குஞ்செல்லாம் இடம் மாற்றியாச்சு. சேஃபாக அம்மா கோழி குஞ்செல்லாம் ஒரு இடத்துல போட்டு லாக் பண்ணியாச்சு. தீனியும் வச்சாச்சு, தண்ணி வச்சாச்சு. ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்க இதில். பெரிய கூஸ் பாருங்கள், இந்த இடத்துல முட்டை போட உட்காந்துருக்குது. பெரிய முட்டை ரெண்டு நாளாக போட்டுட்டு இருக்குது. நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இது நாய்க்கு தான் போடுவோம், இது யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, முட்டை போட்டுச்சு. பெரிய கூஸ் இது.
ஓஹோ, அதே சைஸ் தான்.
அது இடம் கொடுக்கு.
நான் போயிடுச்சு.
இங்க பாருங்க,
போட்டு போயிடுச்சு.
போட்டு டெய்லி இந்த குழியில ஒரு முட்டையை போடுது. இப்ப பாத்தீங்களா, கண்ணால பாத்தீங்களா, நாங்க பொய் சொல்லி ஏன் நம்ம எடுத்துடுறோம் அந்த மாதிரி.
ஏன் ப ஆமா, ஏன் பைபாஸா எடுக்கிறேன்னா இந்த காக்கா இந்த போயிடுச்சு, பறந்து போயிடுச்சு.
போயிடுச்சு போயிடுச்சு. இந்தா கேக்கு மேல இருந்து கத்துது.
காக்கா வந்து நாங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி அவரு முட்டை எடுத்துடுறாரு.
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எடுப்பாரு காக்கா.
ம் இன்னைக்கு வந்து சிக்கன் கட்லெட் செய்ய போறோம். அன்னைக்கு வந்து ஃபிஷ் கட்லெட் செஞ்சோம், அது வந்து டின் ஃபிஷ்ல. இன்னைக்கு வந்து சிக்கன். இங்க பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். சிக்கன் வந்து வேக வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிறோம். அதுக்கு வந்து
இது இது வந்து எதுக்குன்னா ஒரு கேட்டிருந்தாங்கல்ல
ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அது ரெசிபி போடுங்க கட்லெட் ரெசிபின்னு. அது ஃபிஷ்ஷு, இது சிக்கன், ஆனால் எல்லாமே ஒன்று தான்.
ப்ரோசஸ் ஒன்று தான்.
இதே தான் போட போகிறோம். இதுக்கு பாருங்க, எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த சிக்கன் கட்லெட் வந்து அத்தை தான் செய்ய போகிறாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்லிடுறேன். சிக்கன் வேக வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறோம். அதுக்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம், இது வந்து பச்சை மிளகாய், பொட்டேட்டோ வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்குறோம். கருவேப்பிலை குட்டி குட்டியாக வெட்டி இருக்குது. இது லைம், அதுக்கப்புறம் லெமன், நம்ம தோட்டத்தில் லெமன்.
லெமன்,
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக உரிச்சிட்டாங்க அதோட தோல். அதுக்கப்புறம் பிரெட் கிரம்ஸ் இருக்குது, முட்டை அடித்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இதை வச்சு எப்படி பண்ண போகிறாங்கன்னு பாருங்கள்.
பெப்பர்,
பெப்பர், சால்ட், எவ்வளோ காரம் வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். ம் போடுங்க.
இது அந்த ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிடு.
ம்
ரைட், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மற்றதெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ம் மற்றதை மிக்ஸ் பண்ண போகிறீங்க.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை.
கருவேப்பிலை, இப்போ பெப்பர் போடுவேன், உப்பு போடுவேன். இதுக்கு அவ்வளோ உப்பு தேவையில்லை, ஏன்னா சிக்கன் வேக வைக்கும் போதே உப்பு போட்டுட்டேன்.
அந்த தட்டு கொடுங்க.
இப்போ பெப்பர் போடுறேன் இதுக்கு.
பெப்பர் ரொம்ப போட்டால் காரமாக இருக்கும்.
ஆ, அவ்வளோதான், பெப்பர் அவ்வளோதான்.
ஸ்ரீலங்காவில் பயங்கர ஃபேமஸ் பெப்பர் போடுறது, தூக்கலாக இருக்கும்.
பெப்பர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ம் இப்போ எங்கே பாருங்க, நான் இது பண்ண போகிறேன்.
இது
கிழங்கு எவ்வளோ அழகாக வெந்திருக்குது, சாஃப்டாக. இதில் பண்ணும்போது ஈஸியாக இருக்குது.
கையில் போட்டு குழப்பம் பண்ணாமல். இப்போலாம் சில உருளைக்கிழங்கெல்லாம் நல்லாவே வர மாட்டேங்குது.
அந்த டேஸ்ட் வித்தியாசமா இருக்கு.
ஒரு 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 ம் டேஸ்ட்டு
பெஸ்ட் உருளைக்கிழங்கு எங்க தெரியுமா? அந்த நூறு சொல்லுவாங்க. அதாவது நூறு நம்ம மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும்.
ம்
பாகிஸ்தான் சைனால வர்றது நல்லாவே இருக்காது, இனிக்கும்.
இனிக்கும்.
சிலது வந்து தண்ணி மாதிரி ஆயிடுது.
இந்த ஸ்ரீ ஸ்ரீலங்கா வந்து நூறு அது மேட்டுப்பாளையம் மேட்டு.
ஆமா, ஆனா வந்து இந்த தண்ணி மாதிரி ஆறது என்னத்துக்கு தெரியுமா?
ம்
பிஞ்சில வெட்டுறது,
ம் பிஞ் பிஞ்சா இருக்கும் போதே எடுத்துடுறாங்க,
இது சைனா உருளைக்கிழங்கு. இது
எடுத்துடுறது, அதுதான்.
அறுவடை செஞ்சு.
இது வந்து எவ்வளவு நல்லா இருக்கும் சைனா உருளைக்கிழங்கு. இது நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணுவோம் மேட்டுப்பாளையம் வாங்குறது கிடைக்காது.
மிக்சிங் அதை போட்டு எல்லாத்தையும் இப்போ ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
பாத்திரம் போதுமா?
இப்போ இதை தான் கையில் மிக்ஸ் பண்ணுவாங்க. இது நம்மளோட தோட்டத்து லெமன். இங்கே வந்து லைம் பயங்கர விலை.
ரெண்டாயிரம் ரூபா கிலோ இப்போ.
இன்னொரு பீஸ் வெட்டணுமா?
கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
போதுமா லைம்?
இல்லை காணாது.
இன்னொரு பீஸ் வெட்டுங்க புஷ்ப துளசி. கத்தி வச்சுக்கிறீங்களா? கொடுங்க.
நல்லா எல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி இந்த பெப்பர் சால்ட்டு எல்லாம் Lime எல்லாம் மிக்ஸ் ஆகணும் ஒன்றா.
Lime,
கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா சரியா வராது.
ம் ஏன்னா திட்டு திட்டாக வந்துடும். பெப்பர் ஒரு இடத்துல, அது ஒரு இடத்துலன்னு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது இன்னொன்று இருக்குது தெரியுமா, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அந்த வாசத்தை வச்சு அதுக்கு உப்பு புளியெல்லாம் போதும்னு சொல்லுவாங்க.
ம் நம்ம இப்போ உப்பு போதுமா?
ம் எனக்கு அவ்வளோ தே அவ்வளோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனால் ஒரு வாசம் இருக்குது.
இதுலேயே வெஜிடபிள் கட்லெட் கூட செய்யலாம்.
ஆமாம், பட்டாணி
வெஜிடபிள், சிக்கன், ஃபிஷ் எல்லாம் எல்லாம்
எல்லாம் பச்சை பட்டாணி எல்லாமே போட்டு அது ஒரு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
எல்லாம் எல்லாம் போட்டு செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கும் அது.
நிறைய பேர் கேரட் வெட்டி போடுவாங்க.
ஆமாம், பீட்ரூட் போடுவாங்க.
எல்லாம் போடுவாங்க, எல்லாம் வெஜிடபிள்.
பீட்ரூட் கட்லெட்டே தனியாக இருக்குது.
பீட்ரூட் போட மாட்டாங்க, பீட்ரூட் போட மாட்டாங்க, ஏன்னா கலர் மாறிடும்.
அது இந்தியாவில் இந்தியாவில் இது
இல்ல, இந்தியாவில் பீட்ரூட் கட்லெட்னே தனியாக இருக்குது.
அது தனியாக செய்யலாம்.
இங்கே செய்யற மாதிரி நான் ஸ்ரீலங்கால பார்த்தது இல்லை.
அந்த சகப்பா கட்லெட் இருக்கும்.
இது
அந்த பக்கத்துல இதுல விற்பாங்க, சூப்பரா இருக்கும் அது.
நல்லா இருக்கும். அது நித்திய கலை, அதே நித்திய அதுனா நித்திய அமிர்தம்
நித்யா அமிர்தம் அதுல விற்பாங்க. அது மாதிரி ஒரு ஒரு விதத்துல இருக்குது.
ம்.
இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு.
ம்
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், யாராவது ஒருத்தர் டேஸ்ட் பண்ணணும். இது உப்பு புளியெல்லாம் சரியா.
அது ராஜாக்கு கொடுங்க, நல்லா டேஸ்ட்.
ம் எல்லாமே கரெக்டா இருக்கு.
உப்பு புளி
இப்போ உருண்டை பிடிக்கணும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணும் இருந்தாலும் போட்டுக்கலாம்.
எந்த ஷேப் வேணாலும் யாரும் பிடிச்சிக்கலாம்.
ரவுண்டா போட்டுக்கலாம், இப்படி போட்டுக்கலாம், ரோல் மாதிரி போட்டுக்கலாம், எல்லாமே போடலாம். நல்லா உங்களுக்கு இஷ்டமான ஷேப்ல போடலாம். இங்க பாருங்க, இப்படிதான் இங்க போடுறது ரவுண்டா. ஃபிஷ் கட்லெட்டை விட சிக்கன்
துளசி வரியா?
புடி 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 கட்டுப்பிடிங்க, புடி புடிங்க.
கட்லெட் சூப்பரா இருக்கும். ஃபிஷ்ஷை விட சிக்கன் தான் சூப்பரா இருக்கும்.
ஆனா ஸ்ரீலங்கால இருக்கவங்க ஃபிஷ் தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஃபிஷ் தான், இங்க ஃபிஷ் தான்,
ஆமா, இங்க
ஆமா, இங்க சிஸ்.
இந்தியாவிலாம் சிக்கன் தான்.
ஆமா, ஏன் நமக்கும் சிக்கன் தான் ஓடும் ஃபிஷ்ஷோட.
நானும் ஹெல்ப்பர். சீக்கிரமா உருண்டை பிடிச்சா சீக்கிரம் வேலை முடியும். நாங்களாம் நல்லா கையெல்லாம் நல்லா கழுவி சுத்தமாக தான் வச்சுருக்கிறோம்.
யாரோ சொன்னாங்க நீ கை கழுவுலனாங்களா?
ஏன்னா கையில பிடிக்கிறீங்க.
ஆ, எங்க வீட்டு இல்ல இல்ல இல்லம்மா, அதோட வீட்டுல இருக்க ஆளுங்க சாப்பிட்டது தானே.
நம்ம என்ன வீட்டுல வழக்கமா கையில தான் பிடிப்போம். கிளவுஸ் எல்லாம் போட்டுட்டு செஞ்சுட்டு இருந்தா வீட்டுல இருக்க நம்ம ஃபேமிலி தானே, நாங்க ஒன்றும் வெளியே விற்க கொடுக்கலையே.
ம்.
அப்படி இருந்தா கிளவுஸை போட்டுக்கலாம்.
இல்ல இல்ல
ஏன் யாரும் சொன்னாங்க உனக்கு கிளவுஸ் போடுன்ட்டு?
நாங்க இல்ல இல்ல ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாரு, நீங்க வந்து தேங்காய் பால் தேங்காய் பால் வெறும் கையில எடுத்தீங்க.
ஐயோ
தேங்காய் பால் வெறும் கையில தான் எடுக்க முடியும், கிளவுஸ் போட்டா வராது பால் எடுக்க.
யாரு சப்ஸ்கிரைபர்?
புளிய முடியாது.
நம்ம ஃபேமஸ் சப்ஸ்கிரைபர் கிறிஸ்டபர் ராஜேஷ் அவரு அவரு ஸ்டார்டிங்ல இருந்து நமக்கு கமெண்ட் வர்றாரு.
யாரு யாரு?
ம்
ஆனா தேங்காய் பாலெல்லாம் கையில புளிய முடியாது, அந்த கிளவுஸ் போட்டு புளிய முடியாது. ஏன்னா வலுவலு அதெல்லாம் நமக்கு
இல்ல இல்ல, அந்த டிவியில காட்டுறாங்க, கிளவுஸ் போட்டு தான் புளியறாங்க. அது ம்.
அது நம்ம இங்கெல்லாம் அப்படி செய்ய
நமக்கு அதோட நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாரும் நம்ம வெளியில செய்யணும்னா அவங்க கஷ்டமா யோசிப்பாங்க.
அன்னைக்கு நீங்க கொடுத்தது வெளியே தான் கொடுத்தீங்க, கடைக்கு கொடுத்தீங்க நீங்க அன்னைக்கு.
எது தேங்காய் எண்ணெய் கொடுக்கலையே?
இல்ல, எது தேங்காய் எண்ணெய் தான் போட்டாரா?
தேங்காய் எண்ணெய்க்கு தான் போடுறோம். தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்டுக்கு தானே எடுத்தோம்.
இப்போ இது க கட்லெட்டுக்கு ரஸ்க்கு தூள், அந்த இது பிஸ்கட் சொல்லுவாங்கள்ல,
ம்
Bread crumb, bread crumb.
Bread crumbs.
ம்
ஆனால் நான் வந்து வந்து ரஸ்கை எடுத்து பொடி பண்ணி அதை எடுத்துட்டேன்.
பொடி பண்ணிட்டீங்க.
ஏன்னா எனக்கு கிடைக்கல.
ஆமா, நீங்க பொற இருந்தா கூட மிக்சி ஜார்ல இடிச்சிட்டு மிக்சியில போட்டு பவுடர்.
ஆமாம், சிலர் என்ன பண்ணுவாங்க, மைதா மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதில் தொட்டு போடுவாங்க.
ம் அதை தொட்டு போடலாம். ஆ.
அந்த மாதிரி இல்லை, நான் வந்து இதுதான் எனக்கு இப்போ வீட்டில் இருந்துச்சு, அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சு நான் அதை செய்கிறேன்.
ம்
முதல்ல இதை வந்து
முட்டை எதுக்கு போடுறது?
முட்டை வந்து இந்த பிரெட் க்ரம் ஒட்டுறதுக்கு,
ம்
இல்லைன்னா
அது பிரெட் கிரம்ஸ் எதுக்கு போடுறது?
பிரெட் க்ரம் வந்து கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு.
ஆ.
இப்போ என்ன பண்ணுவாங்க, சில நேரம் வந்து இது பொரிச்ச உடனே திருப்பி சுருங்குற மாதிரி இருக்கும், அதுக்கு டபுள் கோட்டிங் கொடுக்குறது.
ம் ம்
நான்லாம் டபுள் கோட்டிங் தான் கொடுப்பேன். ஏன்னா ஒரு தடவை இப்படி இப்படி செய்துட்டு திருப்பி பிரெட் க்ரம்பில் முக்கிட்டு திருப்பி சாரி முட்டையில் முக்கிட்டு இப்போ அப்படி தான் செய்ய போகிறேன் பாருங்கள்.
முட்டையில போட்டு. ம் ம்
ஏன்னா ரொம்ப பொரிச்ச உடனே அப்படியே சுருங்கி ஒரு மாதிரி ஆயிடும்.
ம். இப்போ இதை பொரிக்கும் போதும் கொஞ்சம் சிம்ல வச்சு தான் பொரிக்கணும்.
ஆமாம், ரொம்ப அழுத்தி பொறி, ஏன்னா எல்லாம் வெந்த பொருள் தானே இது. வேக
வெந்த பொருள், ஆனால் வேகமாக கருகிடக்கூடாது.
ம் இப்போ இதை சுத்தமா.
அதனால இப்போ பாருங்க, இதை நம்ம கைப்படாமல் இப்படி இப்படி சுற்றுவோம். இல்லைன்னா சுத்த முடியலன்னா அதை அள்ளி அள்ளி இப்படி போட்டுக்கலாம்.
அது எதுக்கு கைப்படாம?
இல்லை, அந்த சின்ன கப் மாதிரி இருக்கும்.
அது எதுக்கு கைப்படாம?
இல்லை இல்லை, இப்படிதான் சுத்துவாங்க. ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கும், அதில் போட்டு இப்படி இப்படி சுத்துவாங்க.
ஆமாம், அதுதான் இந்த மாதிரி
நல்ல பல்பு வாங்கினியா?
அதுக்குதான். இல்ல, அது உண்மைதானே.
சுத்த பார்த்தா சுத்தல.
இது எல்லாம் அதிகமா இருந்து சுத்தல. பாருங்க மக்களே, எனக்கு வல்பு இல்லையா, அது உண்மைதானே.
பிக் பல்ப்.
அது எப்படி இந்த மாதிரிதான். இப்போ நம்ம பொரிச்சிட்டு கலர் வந்து நல்லா அழகாக ப்ரௌனாக வரும். அதில் வந்து இது இப்போ நீங்கள் கேட்டதுனால தான் இன்னொரு நாள் செஞ்சு காட்டுறோம். இல்லைன்னா இது ஏதாவது பர்த்டே, இது எதுனா ஸ்பெஷல் டேக்கு தான் இதை செய்வாங்க.
ஏதாவது விசேஷம்னா டக்குன்னு செய்திடும்.
அந்த தூளெல்லாம் உதறிட்டு திரும்ப முட்டையில் போடுறாங்க. ஒரு ரெண்டாவது வாட்டி நான் போடணும்.
அப்படி ஒழுங்கா பேச ஆட்டாம கை வேற எடுத்து போட்டாச்சு.
இப்போ செகண்ட்.
அம்மா செகண்ட் செகண்ட் கோட்டிங் இல்லையா, நல்லா உருட்டிடுமா,
ஆமாம். ம்
நம்ம பொரிச்சிருவோம்.
ம்
என்ன தேவிகா, என்ன சூடாக்கு தேவிகா?
இது செகண்ட் கோட்டிங் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இது ரெடி ஃப்ரை பண்ணுறதுக்கு. இதை துளசி அந்த தட்டில் தான் வைக்கணும்.
அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் செய்யாத, ஏன்னா கொஞ்சம் பொறுத்து.
இந்த
கட்லெட் போட பொறுமை அவசியம். நல்லா பொறுமையாக போடணும். அவசரப்பட்டால் ஒழுங்காக வராது. அழகாக ரவுண்டாக வந்திருக்குது பாருங்கள். எதுவும் பிரியாமல் வெடிக்காமல் நல்லா அதே நம்ம போட்ட ஷேப்லேயே நல்லா வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து கருக விடக்கூடாது. சிம்மில் வச்சு தான் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். கலர் பாருங்கள், நல்லா அழகான கலர் வந்திருக்குது. ரொம்ப கருப்பு கலராக வந்தாலும் நல்லா இருக்காது.
ம் கிறிஸ்பியாக கிறிஸ்பியாக இந்த இது அதான் நல்லாயிருக்கும்.
ம் ஜு
ஜூஸியாக இல்லை, ஆனால் அந்த உங்களுக்கு ஸ்டஃபிங் எல்லாம் நல்லா இருக்கு.
ம்
எனக்கு இப்படி சாப்பிட்றது தான் பிடிக்கும், சாஸில் தொட்டு.
ம்.
மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.